அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் A Ramesh Manikandan, M A M L. சமீபத்தில் பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா வந்து தமிழ்நாடு பார் கவுன்சில் உட்பட எல்லா பார் கவுன்சிலுக்கும் ஒரு அறிக்கை அனுப்பியிருந்தார்கள். அதில் டவுட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய டிஓயூடிஎஸ் டவுட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை பயன்படுத்தப்பட்டது. அப்படி டவுட்ஸாக இருக்கக்கூடியவர்களை கணக்கெடுத்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய அறிவுறுத்தியிருந்தார்கள். அதுதான் முக்கியமான ஒரு சம்பவம். அதை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். சரி, டவுட்ஸ் அப்படின்னா யார் அப்படின்னா தரகர்கள் அப்படின்றது தான் மீனிங். டிக்ட டிக்ஷனரியில் போய் பார்த்தீங்கன்னா தரகர்கள், தரகர்கள்னா புரோக்கர்னு அர்த்தம். நம்ம எளிமையாக சொல்கிறது புரோக்கர்னு சொல்லுவோம், தரகர்கள் அப்படின்றவர்களை. ஏன் இந்த பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா தரகர்கள் தரகர்கள் the that means அந்த புரோக்கர்களை வந்து தரகர்களை வந்து கணக்கெடுத்து அவங்க பேரில் வழக்கெல்லாம் பதிவு பண்ண சொல்கிறாங்க. ஏற்கனவே வழக்கு அதை ஏதாவது பதிவு பண்ணப்பட்டிருந்ததுன்னா அது சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் அனுப்ப சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன் அதை சொன்னார்கள், அதுதான் விஷயம். இப்போ அதாவது பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா ஏன் இந்த அறிக்கையை அனுப்பினார்கள் அப்படின்னா, நிறைய தரகர்கள், புரோக்கர்கள், புரோக்கர்னு நம்ம ஈஸியாக சொல்லிடலாமே, தரகர்னா புரோக்கர் தான். அவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படின்னா, சட்டம் தெரிந்தவர்களைப் போல நிறைய பொதுமக்களை ஏமாற்றுகிறார்கள். அன்பு நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய சட்ட விஷயங்களையும் சமுதாய விஷயங்களையும் தொடர்ந்து நம்ம வந்து பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். அதனால் வந்து நிச்சயமாக உங்களுக்கு சட்ட தெளிவு கிடைப்பதும், அதே போல் வாழ்க்கையில் தவறு செய்யாமல், அதாவது சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை செய்யாமல் நாம் வந்து சரியான பாதையில் செல்வதற்கும் உதவி செய்யும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கமே. அதனால் நண்பர்களே, உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த ஆடியோக்களை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கூட ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்தால் கூட எனக்கு பதிவுகளை போடுங்கள். ஃபோன் பண்ணிங்கன்னா டைம் இருந்தால் நிச்சயமாக எடுத்து பதில் சொல்லுவேன். சட்டம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த நோக்கம். என்னுடைய number nine eight four one seven eight six one nine seven. ஏன்னா நான் படித்த சட்டம் எல்லாருக்கும் பயன்படணும், அதுதான் என்னுடைய நோக்கமே. நண்பர்களே, சப்ஜெக்டுக்கு வருவோம். அப்போது இந்த தரகர்கள் என்பவர்கள் பொதுமக்களை ஏமாற்றுகிறவர்கள். பொதுமக்களை ஏமாற்றி சட்ட உதவி செய்வதைப் போல நிறைய பாவனைகள்லாம் செஞ்சு ஏமாற்றி பணம் வாங்குகிறோம். இதை வந்து தெளிவாக தெரிந்திருந்து தான் பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா வந்து ரூல்ஸை ஃப்ரேம் பண்ணி இந்த மாதிரி இருக்கிறவங்கள உடனடியாக வழக்கு பதிந்து கைது செய்வதும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி குறிப்பாக கோர்ட்டு கோர்ட்டு சுற்றி இருக்க பகுதியில் இவர்களை அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சுற்றறிக்கை அனுப்பியிருந்தார்கள். இன்றைக்கும் அது நடந்துட்டுருக்கு. சமீபத்தில் நீதியை தேடி அப்படின்ற ஒரு குரூப்பு, அதில் வந்து என்னை சேர்த்திருந்தார்கள். அதுக்கப்புறம் அந்த குரூப்பில் இந்த மாதிரி தரகு வேலை, தரகுனா இந்த மாதிரி புரோக்கர் வேலை செய்கிறார்கள் என்பதனால் அந்த குரூப்புக்கு வந்து எதிரான பதிவுகளை நான் வந்து சட்டப்படி போட்டேன். அப்படி போடும்போது அந்த குரூப்லேருந்து நீக்கிட்டு நீதிபதிகளை, வழக்கறிஞர்களை, அதுவும் அரசு வழக்கறிஞர்களை, அதுக்கப்புறம் வந்து காவல்துறை நண்பர்களை, தவறு செய்யாத காவல்துறை நண்பர்களையும் சரி, தவறுதலாக வாய்க்கு வந்தபடி பேசுவது, பதிவிடுவது. இப்போ கூட திண்டிவனம் ராஜா ஒரு பதிவில் போட்டிருக்கார். எனக்கு ஒரு நண்பர் அனுப்புனார், பார்த்தேன். அதில் வந்து டிஎஸ்பியோட தொப்பியை கழட்டி விடுவேன், கழட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு சங்கதி போட்டிருந்தார். ஸோ இவர்களுக்கு இவர்கள் சட்டம் படிக்கவில்லை, சட்டத்தில் பட்டம் பெறவில்லை. ஆனால் இவர்களுடைய செயல் எப்படி இருக்கிறது என்றால், நம்ம பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா அனுப்புனாங்க பாருங்கள் சர்க்குலர், அந்த சர்க்குலர் பிரகாரம் இவங்க வந்து தரகர்கள். எப்படி நீங்கள் இப்படி சொல்கிறீங்க சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, திண்டிவனம் ராஜா வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த பாதுகாப்பு கழகத்தோட செயலாளரோ என்னவோ, பாதிக்கப்பட்டோர் கழகத்தோட செயலாளர்னு நினைக்கிறேன். தலைவர் வந்து அருப்புக்கோட்டை கணேசன். அருப்புக்கோட்டை கணேசன் என்னை பற்றி ஒரு பெரிய பதிவை போட்டிருந்தார். அந்த பதிவில் பார்க்கும்போது அவரே ஒத்துக்கிறார், நாங்கள் வந்து பேப்பர் பேனாக்கு தான் பைசா வாங்குகிறோம், உதவி செய்ய, சட்ட உதவி செய்ய தான் வாங்குகிறோம், பேப்பர் பேனாக்கு தான் பைசா வாங்குகிறோன்னு அவரே சொல்கிறாரு. இவர் யார் பேப்பர் பேனாக்கு பைசா வாங்குறதுக்கு? நம்பர் ஒன்று கேள்வி. ரெண்டாவது, பேப்பர் பேனா பைசா வந்து ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ஆகுமா? ஆகாது. பேனா வந்து பத்து ரூபாய் நல்ல பேனா. ஏன்னா இப்போ எல்லாமே ரீஃபில் பேனா தான் யூஸ் பண்ணுறாங்க பேனாக்கு. அண்டு பேப்பருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, ஏ ஃபோர் ஷீட்னா ஒரு ரூபா, சில்லறையில் விற்றா கூட ரெண்டு ரூபா தான், அதிகம்லாம் கிடையாது. மொத்தமே வந்து ஒரு இருபது ரூபாய்க்கு முன்ன தான் பேப்பர் பேனாவோட விலை. ஆனால் இவர்கள் ஒற்றுக்கொள்ளுகின்ற விஷயம், சில பேர் அவர்களுக்கு பணம் கொடுத்தேன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் பெரிய அமௌண்ட்டுன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா ரவிச்சந்திரன்றவர்கிட்ட மட்டும்தான் பெரிய அமௌண்ட்டு வாங்கினதாக கேள்விப்பட்டேன், ஏமாற்றி வாங்கியதாக அவரே ரவிச்சந்திரனே சொன்னார்.
அப்போது மற்றவர்களிடத்தில் பேப்பர் பேனா வாங்கி இவர்கள் சட்டத்தை எழுதி தருகிறார்கள்னா இவர்கள் சட்டம் படித்தவர்கள் இல்லை. அப்போ என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? தரகு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா அனுப்பின அந்த அறிக்கை ஆக்ஷன் எடுக்கிற விஷயம் வந்து ஆப்டாக இவங்களுக்கு பொருந்தும். ஏன் அப்படின்னா தெளிவாகவே சொல்கிறாங்கல்ல, நம்மளுடைய அருப்புக்கோட்டை கணேசன் தெளிவாக சொல்கிறாரு, நாங்கள் வந்து பேப்பர் பேனாக்கு தான் பைசா வாங்குறோன்னு போடுறாரு. அந்த பதிவை கூட நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுக்கும் தமிழ்நாடு பார் கவுன்சிலுக்கும் கம்ப்ளைண்ட் அனுப்ப போகிறேன். திரு அருப்புக்கோட்டை கணேசன் மீதும் அவர் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு, அதாவது பாதிக்கப்பட்ட ஒரு கழகம், நீதியை தேடி குரூப்பு, அதில் இரு பயணம் செய்யக்கூடிய தரகர்கள், புரோக்கர்ஸ், இந்த வேலை சட்டம் நாங்கள் சொல்லித்தரோம், சட்டத்தை வந்து அது இன்னொன்று ராஜா வந்து ஒரு படி மேலே போய் இவருனாச்சும் பேப்பர் பேனாக்கு பணம் வாங்கினாரு யார், அருப்புக்கோட்டை கணேசன். ஆனால் ராஜா ஒரு படி மேலே போய் நீதிபதிகளுக்கே நாங்கள் தான் சட்டம் சொல்லித்தரோன்னு சொல்லிட்டார். அது ஒரு பதிவு. அந்த பதிவில் தான் அவருக்கு எஃப்ஐஆர் போட்டது. அதான் கேட்டேன் போலீஸ் ஆஃபீஸரை, ஏங்க நீதிமன்றம், நீதித்துறை, வழக்கறிஞர்கள், ஏன் போலீஸ் ஆஃபீஸர் உங்களுக்கே சட்டம் வந்து திரு ராஜாவும் ராஜாவை சேர்ந்த அந்த நீதியை தேடி குரூப்பில் இருக்கிறவங்க தான் வந்து சட்டம் சொல்லித்தராங்களாமே சார், அப்போ பல்கலைக்கழகம்லாம் தேவையில்லையான்னு கேட்டேன் இன்ஸ்பெக்டர்கிட்ட. ஒரு இன்ஸ்பெக்டர் சிரிச்சிட்டாரு, என்ன பண்ணுறது. அது மாதிரி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒன்றுத்துக்குமே உதவாத ஜீரோ விஷயம் தெரியாதவர்கள். அதாவது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சமூக ஆர்வலர்கள் ராஜாவை போன்றவர்கள், திண்டிவன ராஜாவை போன்றவர்கள், அருப்புக்கோட்டை கணேசனை போன்றவர்கள், மாரிதாசன் என்கின்ற மாரீச மாரீச என்ற அவங்க குரூப்பில் இருக்கிற ஆள், ஒரு பதினேழு பேர் மேலே எஃப்ஐஆர், முதல் எஃப்ஐஆர் ஆயிருக்கு. இன்னும் ஒரு இருபத்தி ரெண்டு கம்ப்ளைண்ட் இருக்குது, அதுவும் விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் எஃப்ஐஆர் போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டெம்ட்டும் வந்து ப்ரொசீட் ஆகும். ஒவ்வொரு அவதூறுக்கும் நிறைய அவதூறுகள் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த அவதூறுக்கும் வந்து ஒவ்வொரு இதுக்கும் கண்டெம்ட்டுக்கு வந்து அவங்க ப்ரொசீட் பண்ணணும். ஏன்னா நான் வழக்கறிஞர், எனக்கு ஒன்றும் பெரிய செலவுலாம் இல்லை. நான் ஒரு வழக்கறிஞர் வச்சுலாம் வாதாடணும்னு அவசியம் இல்லை. அவர் சொன்ன மாதிரி பேப்பர் பேனா செலவு தான் எனக்கு. ஆனால் வந்து இருபத்தி ரெண்டு வீடியோவுக்கு போட்டிருக்காங்கன்னா இருபத்தி ரெண்டு வீடியோவுக்கும் நான் வந்து ஒரு ஒரு பெட்டிஷன் போட்டால் போதும் கண்டெம்ட்டு. இருபத்தி ரெண்டு முறை உங்கள் ஒவ்வொரு வ இருபத்தி ரெண்டு வழக்குக்கும் வரணும். அது விரைவில் நடக்கும். ஏற்கனவே ஹைகோர்ட் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க, அட்வொகேட் ஜெனரல் கிட்ட கொடுத்து ப்ரொசீட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது லிபர்ட்டி, எனக்கு அது உரிமை இருக்கிறது, அந்த உரிமையை கொடுத்துருக்கிறார்கள். அது ஜட்ஜ்மெண்ட்டுக்காக வெயிட்டிங், அதாவது ஒரிஜினல் ஜட்ஜ்மெண்ட்டுக்காக வெயிட்டிங் வந்துச்சுன்னா அதை ப்ரொசீட் பண்ணு. அப்போது தரகர்கள், Touts அப்படின்னு சொல்லக்கூடிய தரகர்கள் யாருன்னா இவர்கள் தான் அந்த தரகர்கள். ஏன்னா அவர்களே ஒற்றுக்கொள்கிறார். அந்த வீடியோலாம் இருக்கு என்கிட்ட.
ஏன்னா சட்டம் உதவி வேண்டும் என்றால் அதுக்குன்னு தனியாக வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் லீகல் எய்டுன்னு வச்சு இலவச சட்ட உதவியை அரசு செய்கிறது. அதுவும் யார் தலைமையில் செய்யுதுன்னா, இந்திய லெவலில் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையில், மாநிலத்தில் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையில், மாவட்ட லெவலில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அந்த செஷன்ஸ் ஜட்ஜு, அதாவது பிரின்சிபல் செஷன்ஸ் ஜட்ஜுன்னு சொல்லுவோம், மூத்த நீதிபதி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும், அவர் தலைமையில் வந்து இந்த லீகல் எய்டுன்றதை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள், இலவச சட்ட உதவி. அதை சரியாக பயன்படுத்த வேண்டிய கடமை பொதுமக்களுக்கு இருக்கிறது. அது அது குறித்து அடிக்கடி வந்து நீதிமன்றங்கள் வந்து நிறைய அறி அறிக்கைகளை கொடுக்குறாங்க. கொடுத்து நிறைய கேசஸை வந்து டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு வழிவகைகளை செய்கிறார்கள், சட்ட உதவிகளை செய்கிறார்கள், வழக்கு தொடுக்க செய்கிறார்கள். இதெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து ஒரு சட்டத்தின்படி எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஐநூறுரூபா, ஆயிரம் ரூபாய், அதிகபட்சம் ரெண்டாயிரம் ரூபாய் இந்த பணம் செலவுக்கு வேணும்னு இந்த மாதிரி இடைத்தரகர்கள், அதுவும் உங்கள் திண்டிவனம் ராஜா போல, திண்டிவனம் ராஜா கண்டிப்பாக தெளிவாக அந்த பிசிஐயோட அறிக்கை பிரகாரம் ஒரு இடைத்தரகர் தான். அதே போல் அருப்புக்கோட்டை கணேசன் இடைத்தரகர் தான். ஏன்னா அவங்களாம் சட்டம் படித்து டிகிரி வாங்கினவங்க கிடையாது. அதை வந்து சமூக ஆர்வலர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் நிறைய பேர் சமூக ஆர்வலர்கள் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க. எனக்கு பேசும்போது கூட பேசுவாங்க, நான் சமூக ஆர்வலர், நான் சமூக ஆர்வலர்னு. எனக்கு சில நேரங்களில் சிரிப்பு வரும். என்ன சொல்லுவாங்கன்னா, சமூக ஆர்வலர்னு சொல்லிட்டு நான் வந்து இவர் மேலே கேஸ் கொடுத்தேன், நான் ஆர்டிஐ ஆக்ட் போட்டேன், நான் வந்து எங்கள் ஊருக்கு ரோடு வாங்கி கொடுத்தேன், எங்கள் ஊருக்கு வந்து நான் இந்த வேலையெல்லாம் செஞ்சேன், அந்த அதிகாரி மேலே ஆக்ஷன் எடுக்க சொன்னேன். பொதுவாக நண்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்னென்னா, சமூக ஆர்வலர்கள் என்பது ஆர்டிஐ ஆக்ட் போடுறதோ இல்லை சாலைகள் அமைக்கிறதுக்கு பெட்டிஷன் போடுறது மட்டும் கிடையாதுங்க. முதல்ல நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சட்ட ரீதியாக நாம் வந்து முன்னெடுக்கணும். நீதிமன்றத்தின் மூலமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம் வந்து சரி செய்ய முயற்சி. இன்னொன்று, அரசு அதிகாரிகள் மீது வெஞ்சன்சி வைக்கக்கூடாது. அவர்களும் நம்மளை போன ம மனிதர்கள் தான். ப்ரொசீஜராக என்ன செய்யணுமோ அந்த வேலையை செய்யணும். ஆனால் நிறைய பேரை நான் பார்க்கும்போது கோபத்தின் உச்சியில் பேசுகிறாங்க. கோபத்தின் உச்சியில் பேசக்கூடியவர்கள் சமூக ஆர்வலர்கள் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும்.
நான் சொல்கிறதுக்கு இன்னும் நுணுக்கமாக இன்னொரு பதிவுகள் கூட நான் போடுறேன். சமூக ஆர்வலர்கள் என்றால் முதல்ல தான் குடும்பத்தை கட்டுப்படு, அதாவது தன்னுடைய குடும்பத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சு தன்னுடைய குடும்ப நண்பர்களுக்கு சாப்பாடு போட்டு அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் கடமைகளை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் முதல் கடமை. அதுக்கப்புறம் தான் ஊருக்கு. முதல்ல வீட்டை ஒழுங்காக பார்த்து அதுக்கு உண்டான வேலையை செஞ்சால் அதுக்கப்புறம் ஊருக்கு செய்யணும் அப்படின்றது. அதாவது உள் ஒழுக்கம் முதல்ல வேணும். அப்போ தான் வந்து வெளி ஒழுக்கம் சரியாக வரும். இப்போ திண்டிவன ராஜாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருடைய பேச்சுக்கள், அவருடைய மனைவியை பேசுகின்ற விஷயம், அதே போல் அந்த கள்ளக்குறிச்சி கலைச்செல்வி அவர்கள் வந்து ரீசெண்டாக என்கிட்ட பேசினாங்க, நேற்றோ முந்தினத்தோ என்கிட்ட பேசினாங்க. அவர்களிடத்தில் நடந்து கொண்டது, அவரை பற்றி பேசினது, பெண் அவங்க அவங்கள பற்றி பேசுனது, இதெல்லாம் வந்து ரொம்ப என்ன சொல்கிறதுனா ஒழுக்கமே இல்லாத திண்டிவனம் ராஜா அவர்கள் எப்படி இந்த சமுதாயத்திற்கு ஒரு நல்ல ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கக்கூடியவராக, அதே மாதிரி சமுதாய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலராக இருக்க முடியும். அதே போல தான் நம்மளுடைய அருப்புக்கோட்டை கணேசன் அவரே சொல்கிறார் ஒரு பதிவில், ஏதோ ஒரு பதிவில் நான் பார்த்தேன், என் குடும்பத்திலேயே ஆயிரம் பிரச்சனை இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறார் ஒருத்தருக்கு. அப்போது குடும்ப பிரச்சனையே தீர்க்க முடியாத இவர்கள் சமுதாய பிரச்சனையை, பொதுமக்களின் பிரச்சனையை எப்படி தீர்ப்பார்கள்? சிக்கலில் தான் எடுத்துன்னு போய் விட்டுருவாங்க. இந்த தாமரை கண்ணன் ஒருத்தர் சிக்கலில் போய் மாட்டினார் பாருங்க, இன்னி வரைக்கும் கேஸ் நடந்தது, பாவம் ம மனிதர். இந்த மாதிரி பல நண்பர்களை, அதே மாதிரி நம்மளுடைய வடலூர் அங்கே வந்து பாலசுப்ரமணியமோ என்ன ஒரு பேர், ஒரு பேர் அவர், இந்த மாதிரி நிறைய பேரை வந்து சிக்கலில் மாட்டி விட்டு விட்டு இவங்களுக்கு கிடைக்கிற செலவை வாங்கி கொண்டு த அதான் ராஜாலாம் குடிச்சிட்டே நிறைய பதிவுகள்லாம் போட்டிருக்காரு. அதெல்லாம் கூட என்கிட்ட இருக்குது. அப்படிப்பட்ட வேலைகளை செய்யக்கூடிய புரோக்கர்கள், பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா சொல்கிற மாதிரி புரோக்கர்கள், இந்த புரோக்கர்களில் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா உடனடியாக சம்மந்தப்பட்ட பார் கவுன்சிலுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இல்லை மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்டே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். லெட்ரு எழுதி கொடுத்தா கூட போதும் மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட. இந்த மாதிரி இவங்க தவ வந்து சட்ட ஆலோசனை சொல்கிறேன்னு சொல்லிட்டு தவறான ஆலோசனை, ஜட்ஜை திட்டுங்க, வக்கீலை திட்டுங்க, நீதிமன்றத்தை திட்டுங்க, இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க, பணம்லாம் வாங்கிக்கிட்டு பண்ணுறாங்க, அதாவது பெட்டிஷன் எழுதி தரேன் அதை எழுதி தரேன்னு இந்த மாதிரி ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்டவர்கள் உண்மையாகவே மக்கள் வந்து இவர்களால் தான் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் எனக்கு கிடைத்த தகவல். அதில் கலைச்செல்வியும் ஒருத்தர், கள்ளக்குறிச்சி கலைச்செல்வி வந்து சொல்லும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, திண்டிவன ராஜா எனக்கு வந்து டவுட் சொல்லித்தரேன்னு வந்தார், வந்து என் வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டாருன்றாங்க. ஸோ அவர் அந்த அம்மா சொல்கிறது சரியானா ரைட், சரிதான்.
இவர் திண்டிவன ராஜா என்ன வழக்கறிஞரா இல்லை சட்டம் படித்து பட்டம் பெற்றவரா? ஒன்றுமே கிடையாது. சும்மா ஏதோ புத்தகத்தில் பார்த்துட்டு பத்து செக்ஷனை சொல்லக்கூடிய ஒரு சாதாரண ஒன்றுமே தெரியாதவர் தான். அதுதான் உண்மையான விஷயம். ஆனால் அவர் சொல்லிக்கக்கூடிய விஷயம், அரசு அதிகாரிகளை வந்து மிரட்டும் தோணியில் பேசுறது, அந்த ஆடியோக்கள் அவங்க போட்டிருக்க யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறது எல்லாத்தையும் போட்டு காமிச்சேன் இன்ஸ்பெக்டர்கிட்ட இந்த வழக்கு போடும் பொழுது. எதுவுமே அதாவது எதுக்குமே எலிஜிபிள் இல்லாத தரகர்கள், புரோக்கர்ஸ், அந்த புரோக்கர்ஸை நம்பி சமுதாயத்தில் பல பேர், அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, இவர்கள் யார் யாரெல்லாம் போய் கன்வைஸ் பண்ணுறாங்களோ சில பேர் வந்து அவங்கள நம்புகிறாங்க. நம்பி அவங்களை தொடர்ந்து போவதனால் ஏற்படுகின்ற சட்ட சிக்கல் நிறைய நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அது தேவைப்படும் போது நான் பதிவிடுகிறேன். அதே போல் நானும் இந்த தரகர்களை பற்றி, இந்த புரோக்கர்களை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு நீண்ட ப்ரொசீஜர்ஸ் எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா எல்லா ஆதாரங்களோடு தர வேண்டும். இப்போ தான் நம்மளுடைய அருப்புக்கோட்டை கணேசன் அவரே ஒத்துக்குன்னு ஒரு வீடியோ போட்டார். வீடியோவை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா அப்புறம் யூடியூப்பில் கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, நான் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறேன். அதே மாதிரி ராஜாவும் பல விஷயங்கள் பேசியிருக்கிறார், ஆடியோக்கள்லாம் அனுப்பியிருக்கார். அவருடைய நண்பர்களே அவர் செய்கிற தவறை சுட்டி காட்டி அந்த ஆடியோக்கள்லாம் எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி இந்த டவுட்ஸுன்னு சொல்லக்கூடிய, அதாவது தரகர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் மீது ஆக்ஷன் எடுக்கணும்னு பிசிஐ அனுப்பிய அந்த அறிக்கையின் அடிப்படையில் இவங்க பேரில் எல்லாம் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு நீதிமன்றமும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு தலைமை நீதிபதிகிட்டையும் சரி, மற்ற ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல் எல்லாருக்கிட்டையும் வந்து கம்ப்ளைண்ட் அனுப்பலான்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஏன் இந்த பதிவை நான் போடுகிறேன் என்றால், நண்பர்கள் நீங்கள் வந்து தயவு செஞ்சு இவர்களை நம்பாதீர்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கூட கண்டிப்பாக எனக்கு கேளுங்க. என்னுடைய number nine eight four one seven eight six one nine seven. Ramesh Manikandan, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். நிச்சயமாக நாம் அடுத்த பதிவில் இன்னும் தெளிவாக நிறைய விஷயங்களை பேசலாம். நன்றி, வணக்கம்.